ஆச்சுங்க. நேற்று வச்சிருந்த மட்டன் குழம்பு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். அப்புறம் மட்டன் குழம்பு அப்படியே இருந்துச்சு, அதுவுமே சொரைக்காய் செஞ்சு ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணியாச்சுன்னா ஃபுல்லாக டீப் க்ளீனிங். இன்றைக்கி துணி எதுவுமே துவைக்கல. நேற்று சரியான மழை, உழவர் சந்தைக்குமே போகல, காய் எதுவுமே வாங்கலை. அப்புறம் இங்கே ஈவினிங் வந்து ஒரு தாத்தா ஃப்ரெஷ்ஷாக எப்பொழுதுமே எடுத்துகிட்டு வருவாங்க உழவர் சந்தைக்கு போயிட்டு தான். அவங்கள்ட்ட ஒரு 200 ரூபாய்க்கு மட்டும் காய் எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி காலை ஏன் கிச்சனை இப்படி வச்சுருக்க, பார்க்கவே சகிக்கலைன்னாரு. அப்படியா, இது எனக்கு ஒன்றும் தெரியலையேன்னா, நீ வந்து ஊர்லேருந்து வந்ததுலேருந்து ஃபுல்லாக கிச்சனை க்ளீன் பண்ணவே இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது, என்ன பிசு பிசுன்னு இருக்குன்னு. ஓ, இந்த அளவுக்குலாம் நீங்கள் கவனிக்கிறீங்களா ப்ரப்போசர் மாதிரி நினச்சிக்கிட்டேன். அப்புறம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கப்ப இந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது ஊசி போடுவாங்கள்ல பின் முதுகுல, அந்த வலி வந்துருச்சு. கொஞ்ச நேரம் சேரில் உட்கார ஆரம்பிச்சிட்டேன். சரி கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலான்னு பார்த்தா சன் லைஃப்பில் வந்து தில்லானா மோகனா படம் போட்டிருந்தாங்க. செம்ம சூப்பராக இருக்கும் அந்த படம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பார்த்துட்டே உட்காந்தா கரண்ட் போயிடுச்சு. கரண்ட்டு நம்மளை பழி வாங்கிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் பாப்பா கூட விளாண்டுட்டு அப்புறம் வேலையை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.